வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கு. சின்ன வயசில் சாப்பிட்டது பாட்டி செஞ்சு கொடுத்து கடைசியாக நீங்கள் செஞ்சு தரீங்க.
நம்ம இந்த மூணு பொருளை வச்சு நம்ம மைசூர் பாக் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு சின்ன கப்பில் வந்து என்ன பண்ணியிருக்கேன், சர்க்கரையும் இது வந்து கடலை மாவும் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் பெரிய கப்பில் வந்து நெய் எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படால ஒரு பெரிய கப்பில் நெய் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த மூணு பொருள் தான் வேணும் மைசூர் பாக் செய்யறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த இதை போட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே போட்டு இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, போதும். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு, அவ்வளோதான். சரியா? சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு சர்க்கரை தண்ணி ஊற்றணும். அப்படியே கலக்கிட்டே இருங்க. கொஞ்சம் பெருசாக்குங்க, கொஞ்சம் சின்னதாக்குங்க ஸ்டவ்வை. சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். சின்னது பெருசாக்கிட்டே இருங்க ஸ்டவ், அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பெருசாக வச்சுருக்கப்ப நான் கொஞ்சம் கம்பி பதம் வரணும். லைட்டாக கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கலக்கணும் இதை. இங்கே அதுக்குள்ளே சிம்மில் என்ன பண்ணலாம், நம்ம இந்த ஸ்டவ்வில் சின்ன இதில் நெய்யை ஊற்றி வைக்கலாம். கொஞ்சம் சூடாகிட்டே இருக்கணும். சரிங்களா? நெய் ஊற்றி வைக்கலாம். லைட்டாக சூடாக்கணும், பெருசாக்கிடாதீங்க, தீஞ்சிரும். லைட்டாக தான் அது சூடாகணும். அப்படியே எடுத்து நம்ம கொட்டணும் மைசூர் பாக்கு நெய்யை. ரொம்ப ஈஸி. எல்லாம் நினைப்பாங்க மைசூர் பாக் கஷ்டம் நினைப்பாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாருமே செய்யலாம். இப்போ கூட எங்கள் வீட்டில் என்னுடைய நீங்களே செஞ்சு பாருங்கள். வானொலி எடுங்க, ஒரு சின்ன டம்ளர் சர்க்கரை எடுங்க, சர்க்கரை மூணு அளவு தண்ணி ஊற்றுங்க, அப்படியே கலக்கிட்டே இருங்க. பெருசாக வச்சு கலக்கிட்டே இருங்க. இப்போ நான் செய்யும்போது அப்படியே செஞ்சுட்டே வாங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ சர்க்கரை இது பார்க்கலாம். இப்போ இது சூடாச்சா, லைட்டாக தான் சின்னதாக வைங்க ஸ்டவ்வை. நெய்யை ஊற்றுங்க. நெய் கொஞ்சம் சூடுபடுத்துங்க, கொஞ்சமாக. ரொம்பலாம் தீய வச்சிடக்கூடாது நெய்யை. கொஞ்சம் சூடு பண்ணால் ஒரு பெரிய கப்பு, இது மட்டும் சின்ன கப்பு, சர்க்கரைக்குள்ள கொஞ்சம் பெரிய கப்பு. பாருங்கள், அந்த நுர வருது பாருங்கள், அப்படி வரணும். லைட்டாக கம்பி பதம் வரணும். கொஞ்சம் தண்ணி தொட்டு லைட்டாக பார்க்கணும். இந்த இதில் வச்சு இப்படி தொட்டு பார்க்கணும். இன்னும் வரல, அது சூடாகிட்டே இருக்கு பாருங்கள் நெய். நம்ம கருகணும் நெய் நல்லா. கொஞ்சம் லைட்டாக, பெருசாலாம் வச்சிடாதீங்க, சின்னதாக வைங்க ஸ்டவ்வை. தண்ணி தொட்டு இப்படி பாருங்கள், தண்ணி தொட்டுட்டு இப்படி வச்சு பாருங்கள், இன்னும் வரல. இதை ஆஃப் பண்ணி வைக்கிறேன். அந்த நேரத்துக்கு கடலை மாவு போடும்போது நம்ம திருப்பி இது பண்ணிக்கலாம். இப்போது கடலை மாவு போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அது இது இருந்தாலும் பரவாயில்ல, சின்னது பண்ணிவிட்டு கலரி விட்டுருங்க.
கலரிட்டே இருங்க அப்படியே. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கும், பரவாயில்ல, அப்படியே இது பண்ணிகிட்டே இருங்க, கலரிட்டே இருங்க. அந்த உருண்டை தெரியும், அப்படியே கலக்கினே இருக்கணும். நெய் போட போட சரியாயிடும். நெய் ஊற்றுறேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம் நெய்யை, சரிங்களா? இங்கே வச்சுக்கோங்க நெய்யை. கலரிட்டே இருக்கணும். நெய் இல்லை பாருங்கள், நெய் ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு கப்பு, அதாவது ஒரு டம்ளர், சரிங்களா? ரொம்ப சின்ன டம்ளர், பெரிய டம்ளர் போயிடாதுங்க. ரொம்ப சின்னதும் வேணாம், ரொம்ப பெருசும் வேணாம் டம்ளர், சரிங்களா? அது பாருங்கள், இது இவ்வளோ நெய் ஊற்றுறேன்ல, ஃபுல்லாக போயிடும் பாருங்கள். அது இழுத்துக்கும். லாஸ்ட்டில் வெளியே அந்த நெய்யெல்லாம் கக்கும் அப்படியே ஃபுல்லாக வெளியே. ஆனால் பண்ணிகிட்டே இருக்கணும், கலரிட்டே இருக்கணும். இந்த டைமில் இந்த சின்ன, நான் 20 வர்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். சின்ன டம்ளரால் ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த இது போடுறதுக்கு, மைசூர் பாக்கு போடுறதுக்கு நெய் இப்படி தடவிடுங்க. தட்டில் நெய் எப்படி தடவி ரெடியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுதான் நெய் இல்லை பாருங்க. அது மாதிரி கலரிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் நம்மளுக்கு டைட்டாகும், டைட்டாகும். அப்போ தெரிஞ்சிடும், அழுத்தம் கொடுக்கும். அந்த கலரும் போது ஒரு அழுத்தம் வரும். அப்போ கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ கிடையாது சொல்கிறேன். கலரிட்டே இருக்கணும். இப்போ எவ்வளோ நெய் ஊற்றினேன் திருப்பியும் பாருங்கள், இது உள்ளே போயிடும், திருப்பி நெய் எல்லாம் போயிடும். நம்ம இந்த மாதிரி கலரும் போது என்ன ஆகும்னா லாஸ்ட்டு இப்போது முடிய போதும் அப்படின்னு தெரிஞ்சிடும். தனியாக அப்படி பிரிஞ்சு வரும். அது இல்லாமல் வந்து அப்படியே அழுத்தம் வெயிட்டுக்கு தரும். இப்படி பண்ணும்போது அந்த வெயிட் வரும், நம்ம கைக்கு அந்த வெயிட்டு தெரியும். அதிலே கண்டுபிடிச்சிடலாம். வச்சு பாருங்கள், அது ஊற்றி தான் நெய் கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் குடிக்குது நெய். நெய் வந்துடுச்சு. அப்படியே நெய் இப்படி கக்குனா தான் வந்த மாதிரி அர்த்தம், முடிஞ்சுதான் அர்த்தம். போகணும். அவ்வளோதான். என்ன ஊற்றிடணும். இங்கே பாருங்கள் வந்துடுச்சு, அவ்வளோதான். இன்னும் இதில் ஊற்றிடணும் தட்டில். கொஞ்சம் சுட சுட சர்க்கரை கொஞ்சம் மேலே போடணும், அப்படியே தூவணும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கும் அப்படியே கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுல்ல, கொஞ்சம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா அது ஆறினோன்னா நம்ம வந்து பீசஸ் எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறணும். சூடு ஆறிடுச்சு. நம்ம இந்த பாக்ஸில் போட்டுடலாம். சின்ன பாக்ஸில் ஒரு ஒரு பீஸாக எடுத்து போடலாம். ஃபஸ்ட்டு குட்டி பீஸு, அடுத்து எங்கே பாருங்க, ஒன்று ஒன்றா இந்த மாதிரி அழகாக ஒன்று ஒன்றா போடலாம். மொத்தமாக 20 பீஸ் வந்திருக்கு. நான் சின்ன டம்ளரில் பண்ணேன். இப்போ நெய்க்கு என்ன பண்ணுறீங்க, சின்ன டம்ளரில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் வேணால் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அதுதான்.